ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பைய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட பெரியோர்களுக்கும் ஜாம்பவான்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் இனிய வணக்கங்கள். நாம் கடந்த மூன்று பதிவுகளாக முகூர்த்தங்கள் முப்பது என்ற தலைப்பில் மூன்று பகுதிகளாக பிரித்து பார்த்தோம். அதில் சில முகூர்த்தங்கள் பயனற்றவை, சில முகூர்த்தங்கள் இயல்பானவை, சில முகூர்த்தங்கள் சிறப்பானவை என்ற வகையில் பார்த்தோம். அதில் சிறப்பானவைகளை மட்டும் தொகுத்து தனியாக வழங்கினால் ஜோதிட அன்பர்களுக்கும் மற்றும் இந்த முகூர்த்தங்களையும் பஞ்சாங்கங்களையும் கடைபிடித்து வருபவர்களுக்கு தனியாக இந்த முகூர்த்தத்தை தரும் பட்சத்தில் இந்த முகூர்த்தத்தை அல்லது இந்த முகூர்த்த கால அட்டவணையை அட்டவணையாக போட்டு தினமும் கண்ணில் படும் இடத்தில் வைத்துக்கொள்வது, அதை தொடர்ந்து பின்பற்றி வருவது என்பது மிகச்சிறந்த ஏற்ற இறக்கங்களை இருந்து தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை உண்டு தரும் உண்டு பண்ணி தரும் என்பது அடியனின் சின்ன கருத்து. அதில் சில முகூர்த்தங்களை மட்டும் தனியாக சுப முகூர்த்தங்கள் என்ற வரிசையில் உள்ள முகூர்த்தங்களை மட்டும் தனியாக பிரித்தெடுத்து அதற்கான கால அட்டவணையை தருகிறேன், பயன்படுத்தி பாருங்கள். இதில் சுப முகூர்த்தங்கள் என்ற தலைப்பில் காலை ஆறு டு ஆறு நாற்பத்தெட்டு ருத்ர முகூர்த்தம், பஞ்சாங்க தோஷமில்லாத தீட்டு இல்லாத முகூர்த்தம். சுபகாரியங்களுக்கு அல்லது வெளியில் பயணம் புறப்படுவதற்கு அல்லது நல்ல மனிதர்களை சந்திப்பதற்கு எல்லா விதத்திலேயும் இந்த முகூர்த்தம் சிறப்பாக உதவும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு வருகிறது. இரண்டாவது முகூர்த்தம் எட்டு இருபத்தி நாலு முதல் ஒன்பது பன்னிரெண்டு வரை பித்ரு முகூர்த்தம். நீங்காத கர்மாக்களை தரி சரி செய்ய மிக மிக உகந்தது. நீங்காத கர்மாக்கள் என்பது காலங்காலமாக ஒரு குடும்பத்தில் ஆண் குழந்தை மட்டுமே பிறப்பது, காலங்காலமாக பெண் குழந்தைகள் மட்டுமே பிறப்பது, அல்லது பெண் ஆண் இரண்டும் பிறந்தால் பெண்ணினுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதில்லை மற்றும் அல்லது ஆணினுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதில்லை என்ற குறைகளை சரி செய்ய உகந்த முகூர்த்தம் இது. அதே சமயத்தில் இந்த முகூர்த்தம் நீங்காத நோய்களுக்காக கோவிலில் அல்லது புண்ணிய சேத்திரங்களில் நீராட உகந்த முகூர்த்தம். அதே சமயத்தில் காலங்காலமாக ஒரு கோவிலில் கூட்டம் வருவதில்லை, பங்காளிகளுக்கு சிறப்பாக அமைவதில்லை, பலமான ஏற்ற இறக்கங்களை தருகிறது. தெய்வத்தில் தெய்வம் சார்ந்த விஷயங்களில் நாம் வாக்கு கேட்கும் என்று ஒரு பழக்கம் உண்டு, அல்லது பூ போட்டு பார்க்கும் என்று ஒரு பழக்கம் உண்டு. சில கோவில்களில் இது இந்த பூ போட்டு பார்ப்பதும் வாக்கு கேட்பதும் சற்று ஏற்ற இறக்கமான பலன்களையே தருகிறது என்று வருத்தப்படும் மனிதர்கள் அவர்கள் கோயிலில் இந்த நேரத்தில் தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாள், ஒரு நாளைக்கு ஐந்து நெய் தீபம் என்ற கணக்கில் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர அந்த இருபத்தி ஒரு நாள் முதல் கோயிலினுடைய சக்தி புதுப்பிக்கப்படுகிறது என்பது நடைமுறையில் நானே பார்த்திருக்கிறேன். பயன்படுத்தி பாருங்கள். அடுத்து ஒன்பது பன்னிரெண்டு முதல் ஒரு மணி வரை வச முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முகூர்த்தம் அறிவுரை சொல்ல, அதே சமயத்தில் மன நோயாளிகளிடம் ஆதரவாக இருந்து மருந்து கொடுக்க உகந்த நேரம். அதே சமயத்தில் இது தைராய்டு நோய் உள்ளவர்களுக்கு மருந்து சாப்பிடவும் அல்லது மருந்து சாப்பிட்டு அவர்களோடு நெருக்கமாக இருப்பதும் மிக மிக உகந்த காலமாக கருதப்படுகிறது. அடுத்து பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பனிரெண்டு இருபத்தி நான்கு வரை விதி முகூர்த்தம், பஞ்சாங்க தோஷம் இல்லாத முகூர்த்தம். இந்த நேரத்தில் தோல் நோய்களுக்கு மருந்து சாப்பிட்டு இந்த நேரத்தில் ஏற்படும் சூரிய கதிரலைகளில் அல்லது சூரிய வெளிச்சத்தில் நடமாடுவோமானால் இந்த நோய் விரைவில் குணமாகுவதற்கான உகந்த காலமாக கருதப்படுகிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அல்லது மருந்து சாப்பிடவில்லை என்றால் நீண்ட காலமாக தோல் நோய் இருக்கும் பட்சத்தில் கீரை சூப் சாப்பிட்டுவிட்டு இந்த நேரத்தில் வெயிலில் நடமாட அல்லது வெயிலில் உடல் கிரகிக்கும் தன்மையோடு வெயில் படும் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் சூரிய அந்த நேரத்தில் வரும் சூரிய கதிரலைகள் இந்த நோய்களை குறைக்க அல்லது நோய்களிலிருந்து குணமாக விடுபட மிக மிக சிறந்த காலமாக கருதப்படுகிறது. அடுத்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மருந்து சாப்பிடவும், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்களுக்காக மருத்துவர்களிடம் கலந்து ஆலோசிக்கும் மிக மிக உகந்த காலமாக கருதப்படுகிறது. அடுத்து ஒன்று பன்னிரெண்டு முதல் இரண்டு மணி வரை புருஷ முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முகூர்த்தம் மிக மிக சாலச்சிறந்த முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் மந்திர பாராயணம் செய்ய, குரு மருந்து தயாரிக்க, குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்ல, கோயிலுக்கு செல்ல அல்லது கோயில் பூஜைகள் செய்ய உகந்த காலம். இந்த முகூர்த்தம் பாருங்கள், கிட்டத்தட்ட சாப்பிடும் நேரத்தோடு ஒத்துப்போகிறது. மதிய உணவு உண்டு கொண்டு மிக சிறப்பாக உறவாட, போக்குவரத்து வெளியில் போக வர மற்றும் மருந்து சாப்பிட எல்லா நேரத்திலேயும் இந்த நேரம் சாலச்சிறந்ததாக கருதப்படுகிறது. அடுத்து ஐந்து பன்னிரெண்டு முதல் ஆறு மணி வரை பக முகூர்த்தம், பெண்ணழைக்க, நலுங்கு வைக்க. இது ஜோதிடர்களுக்கு மிக மிக தேவையான ஒரு தகவல். இன்று எதற்கு எதற்கு நேரம் கேட்பதில்லை, கேட்க தேவையில்லையோ அதற்கெல்லாம் மக்கள் நேரம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். வசதி உள்ளவர்கள் ஓரிரு மனிதர்கள் வந்துவிட்டால் அவர்களிடம் ஒரு ஜோதிடர் படும் பாடு ரொம்ப கொடுமையாக இருக்கிறது. அதிலிருந்து தவிர்க்க அல்லது ஈஸியாக அவர்களுக்கு பதில் சொல்ல இந்த முகூர்த்தம் ஐந்து பன்னிரெண்டு முதல் ஆறு மணி வரை பக முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முகூர்த்தத்தில் வீட்டிலிருந்து கிளம்ப, மு மண்டபம் செல்ல, பெண் அழைக்க, நலுங்கு வைக்க, புதிய உறவுகளிடம் உறவாட, இப்படி எண்ணற்ற கேள்விகளுக்கு இந்த முகூர்த்தம் பதிலாக அமைகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இதில் கடந்த சில வருடங்களாக இதை நான் பின்பற்றி வருகிறேன். வரக்கூடிய மனிதர்களிடம் சொல்லி, வாடிக்கையாளர்களிடம் சொல்லி அவர்கள் அதன்படி செய்து திருப்தியாக இருப்பதை நடைமுறையில் காண்கிறேன். இது ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் மிக மிக சாலச் சிறந்த முகூர்த்தமாக கருதப்படுகிறது. இதற்கு கூடுமான வரையில் பயன்படுத்தி பாருங்கள். இது மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் திருப்தியையும் நடைமுறையில் தருகிறது என்பதை உணர முடிகிறது. அடுத்து எட்டு இருபத்தி நாலு டு ஒன்பது பன்னிரெண்டு வரை புஷ்ய முகூர்த்தம், வித்தியார்த்திகளை புதுப்பித்து கொள்ள மிக மிக சாலச்சிறந்த முகூர்த்தமாக காணப்படுகிறது. இந்த நேரத்தில் சோக பாடல்களை கேட்பது, சோகமான படங்களை பார்ப்பது என்பது தவிர்க்க வேண்டிய ஒன்று. அதே சமயத்தில் இன்று தொலைக்காட்சியில் வரும் அனைத்து நாடகங்களும் ஏதோ ஒன்று சொல்ல வருகிறது என்று கருத்தோடு கவனிப்போமானால் பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் உறவுகளை உறவுகளிடம் கசப்புக்களை ஏற்படுத்தி அந்த கசப்புகளில் சந்தோஷம் காணும் வக்கிர குணம் உள்ள கேரக்டர்களை படைத்து அதை உற்று கவனிக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி இந்த சமுதாயத்தை பலமான பாதிப்புக்கு உள்ளாக உள்ளாக்கி விடுவது என்ற கணிப்போடு லாபத்துக்காக பயன்படும் தொலைக்காட்சிகளிலிருந்து தவிர்த்து ஒதுங்கி நின்று பாருங்கள். இந்த முகூர்த்தம் ஒரு அரிய பலனை தருவது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இந்த நேரத்தில் நம்மளுடைய கற்ற வித்தைகளை திரும்ப புரட்டி போட்டு மனதில் அசை போடுவது என்பது சாலச் சிறந்தது. அல்லது புது புது விஷயங்களை பற்றி யோசிப்பது என்பது மிக மிக யோகமாக அமைகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. மேலும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நான் தரும் பதிவுகள் இந்த பூமி உருண்டையில் ஏதாவது ஒரு மனிதனுக்கோ அல்லது ஏதாவது ஒரு உயிருக்கோ கடுகளவு நன்மை பயக்குமானால் அல்லது சிந்திக்க வைக்குமானால் இந்த இந்த நாள் எனக்கு இனிய நாளே. மேலும் அடுத்ததொரு பதிவில், இதன் தொடர் பதிவு அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த காணொலியை காணும் நண்பர்கள், உறவுகள் புதிதாக ஏதாவது ஒரு தகவல் வேண்டுமானால் அந்த தகவலை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். வரும் பதிவுகளில் ஒரு இயல்பான மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சாஸ்திர சம்பிரதாய சம்பந்தப்பட்ட பதிவுகள், மருத்துவம் சார்ந்த பதிவுகள் அனைத்தையும் தர உள்ளேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.